நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரை பெய்யும். இந்நிலையில் இந்த ஆண்டு நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தற்பொழுது துவங்கியுள்ள நிலையில் நேற்று வரை உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை முதல் கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் இன்று காலை முதலே உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சேரிங் கிராஸ், மத்திய பேருந்து நிலையம், ஃபிங்கர் போஸ்ட், காந்தல், முத்தோரை பாலடா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து சாரல் மழை பெய்து வருகிறது. இதனிடையே தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாலையோரத்தில் உள்ள கால்வாய்களை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் நிலச்சரிவு, மண் சரிவு அபாயங்களை தவிர்க்க 1250 மணல் மூட்டைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.